ஒரு விஷப்பூச்சியின் பல் பிடுங்கப்பட்டிருக்கிறது. நீண்ட நாளாக அதோட கொடுக்க வச்சு தமிழர்கள் மேல், அவர்களுடைய உணர்வுகள் மேல் பல வார்த்தைகளை கொட்டி கொண்டிருந்த அந்த விஷப்பூச்சி கடுமையான பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கவர்னர் ஆர் என் ரவி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திராவிட நாயகன் ஸ்டாலின் அவர்களோட தலைமையிலான ஆட்சி அமைந்த உடனேயே நியமிக்கப்பட்டவர். இங்கே ஒரு ஆளுநராக நியமிக்கப்பட்டவர். ஏற்கனவே இவர் இருந்த நாகாலாண்டில் மிகப்பெரிய குடைச்சலை கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஐயையோ இவரை மாற்றுங்க, தயவு செஞ்சு மாற்றுங்கன்னு சொல்லி அலறி ரொம்ப நெருக்கடிகளுக்கு மத்தியில் இவரை இங்கே மாற்றினாங்க. இவர் கடுமையாக இந்த சனாதன கருத்துக்களை சொல்வதும், ஆள்கிற அரசின் மீது இவருடைய நயமான வேலைகளை செய்வதும், தன்னுடைய அதிகாரத்தை, அதாவது தனக்கு இல்லாத அதிகாரத்தை இருப்பதாக நினைத்து கொண்டு செய்கிற செய்களை எல்லாம் வந்து எப்படி பொறுத்து கொள்வதுன்னு தெரியாம அந்த அரசு தயங்கிச்சுது, தள்ளாடுனுச்சுது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு ரெண்டு விதமான சோதனைகளை பாஜக கொடுத்தது. ஒன்று ஆளுநர் வழியாக ஒருவர், இன்னொன்று பாஜக தலைவர் அப்படிங்கிற பதவிக்கு ஒருவர். அப்போ அப்போ வந்து ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள், போலீஸ் துறையில் மிக உயரிய பொறுப்பில் இருந்த ஐபிஎஸ் அதிகாரிகளை தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வைத்தது. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தான் அண்ணாமலை இங்கே பதவிக்கு வந்ததும். அப்போ இங்கே இருக்கக்கூடிய சங்கிகளும், சங்கிகள் சாஃப்ட் சங்கிகளாக இருக்கக்கூடிய அதிமுக அடிமைகளும் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை ஸ்டாலின் சந்திக்க போறாரு, இவங்க ரெண்டு பேருக்கும் பதில் சொல்லுங்க பார்க்கலாம், உங்களுடைய உங்களை வந்து குடைஞ்சி எடுக்கிறதுக்காகவே இந்த ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளையும் அனுப்பி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி எகத்தாளமாக சிரித்தார்கள். சமூக ஊடகங்கள்ல இதை பத்தி எழுதுனாங்க, ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் உங்களை வறுத்தெடுக்க போறாங்க அப்படின்லாம். ஆனால் இன்னைக்கு அந்த ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளையும் பிடுங்கி எறிவதற்கான சூழல் வந்திருக்கிறது. ஏற்கனவே அண்ணாமலைக்கு பதவிக்காலம் முடிந்து விட்டது. அவர் வந்து ஒரு சோக கீதம் பாடிட்டு இருக்காரு. அங்கங்க போகிற இடத்துலலாம் நான் எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேன், நான் எதுக்கு வேணாலும் தயாராக இருக்கிறேன், எனக்கு பதவி முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு முக முகாரி ராகம் பாடிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் அதுக்கு ஒரு முடிவு கிடைத்து விட்டது அப்படின்னு நாம் நம்பலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அறிவாலயத்தின் செங்கலை ஒவ்வொன்றா உருவுவேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்டார். ஆனால் இன்று அவர் செங்கலை போல் உருவி வீசப்படுவதற்கு தயாராக இருக்கிறார் அப்படிங்கிறது செய்தி. இது போக இன்னொரு செங்கல் அதற்கு அதைவிட வேகமாக உருவப்பட்டிருக்கிறது. அதுதான் இந்த R N Ravi. R N Ravi ஆடாத ஆட்டமே கிடையாது. தமிழ்நாடு சமூக நீதி மண், இங்க இருக்கக்கூடிய கலாச்சாரம், இங்க இருக்கக்கூடிய மக்களின் பண்பாட்டு ரீதியான கூறுகளுக்கு எதிராக பல கருத்துக்களை தெரிவிச்சுட்டே இருக்கார் பொதுவெளியில போய். இது போக தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி கொடுக்கிற மசோதாக்களை அவருடைய கட்டிலுக்கு கீழே போட்டு படுத்து தூங்கிடுறது, அதை வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கிறதே கிடையாது. இதை நீங்கள் ஏன் அனுப்பி வைக்கல அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டால், அது என் விருப்பம், இங்கே வந்து நான் அனுப்பி வைக்காத மசோதாக்கள் எல்லாம் நிறைவேற்றுவதற்கு தகா தயாராக இல்லாதது, அது ரத்து செய்யப்பட்டு விட்டது அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு தெனாவட்டா பதில் சொன்னார். இதை நாங்கள் லீகலாக எப்படி டீல் பண்ணுமோ பண்ணிக்கிடுறோம்னு சொல்லி ஏற்கனவே இந்த கேஸை வந்து தமிழ்நாடு அரசு தொடுத்திருந்தது. இதற்கு கடந்த ஒரு வருடங்களுக்கு மேலாக முன்னாடியே உச்ச நீதிமன்றம் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சது. இந்த ஆர் என் ரவி செய்வது சட்டப்படி தவறு, ஒரு பெண்ணுக்கு பாலியல் ரீதியான அத்துமீறல் நடக்குது, யார் அந்த சார்னு சொல்லி பொலிட்டிக்கலா அதை வந்து கேவலமா நடந்துக்கிட்டது அதிமுக அரசு மற்றும் பாஜக கும்பல். ஆனா உண்மையிலேயே அந்த பிரச்சனைக்கு காரணம், மூல காரணம் யார்? அங்கு சிசிடிவி கேமராக்கள் சரியா பொருத்தப்படலை, ஒழுங்கான நிர்வாகம் நிகழ்த்தப்படலை. ஒரு சரியான நிர்வாகம் இருந்திருந்துச்சுன்னா இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லாமல் போயிருக்கும். அப்ப அந்த நிர்வாகத்தை செய்ய வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? துணைவேந்தருக்கு இருக்குது. அந்த துணைவேந்தரை நியமிக்காமல் தன்னுடைய சொந்த ஈகோ, அது மட்டும் இல்லாமல் தான் ஒரு அதிகாரம் படைத்தவன் அப்படிங்கிற நினைப்பு, இதுல அந்த தீர்ப்புல சொல்லப்பட்டிருப்பது என்ற என்னன்னா, லெஜிஸ்லேச்சரா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்குத்தான் முக்கியத்துவமே தவிர எம்எல்ஏ, அமைச்சர்கள், முதலமைச்சர் இவர்களுக்குத்தான் எந்த அதிகாரம் இருக்கிறதே தவிர ஆளுநருக்கு அதிகாரம் கிடையாது. அவர் ஒரு போஸ்ட் மாஸ்டர் மாதிரி தான். அவங்க கொடுக்கிற மசோதாக்களை இங்க வந்து அனுப்பி வைக்கணும். அனுப்பி வந்த மசோதாக்களை அதாவது திருப்பி வருவதை வாங்கி இவர்கள்ட்ட கொடுக்கணும். இடைப்பட்ட வேலை தான் இவருக்கே தவிர இவருடைய பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது இங்கே கிடையவே கிடையாது. இவர் தனிப்பட்ட ஆர்வத்தின் காரணமாக எதற்காக இத்தனை காலம் நிறுத்தி வைத்திருந்தார் அப்படிங்கிற கேள்வியும் உச்சநீதிமன்றம் கேட்டிருக்குது. அப்போ இந்த பத்து மசோதாக்கள்ல ஒண்ணுதான் இந்த துணைவேந்தர் நியமனம். அந்த துணைவேந்தர் நியமனத்தை தடுத்ததன் மூலமாகத்தான் இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்துச்சு. அதுக்கு உண்மையிலே அவர் பொறுப்பேற்றிருக்கணும். ஆனா என்ன ஒரு கொடுமை நடந்துச்சுன்னா, புதுசாக கட்சி ஆரம்பிச்ச தற்குறி விஜய் வந்து அந்த ஆளுநர்கிட்ட போய், ஐயா எங்க நாட்டை காப்பாத்துங்க, எங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த நிகழ்வுகளை காட்டி அவர்கிட்ட கொண்டு போய் யார் குற்றவாளியோ யார் பொறுப்பு அது பொறுப்புதாரியோ அவர்கிட்ட கொண்டு போய் பாருங்க, உங்களை நீ உங்களுடைய அண்ணா யூனிவர்சிட்டியில் இப்படி நடந்து போச்சுன்னு சொல்லி அதை காரணம் காட்டி தமிழ்நாடு முழுவதும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு பொய்யை சொன்னாங்க. இப்படிப்பட்ட நயவஞ்சகத்தனமான அரசியல் எல்லாம் இங்கே அரங்கேறி கொண்டிருந்தது. இந்த சூழ்நிலையில்தான் ஆர் என் ரவிக்கு ஆர் என் ரவிக்கு மட்டுமில்ல, பாஜக ஆளாத மாநிலங்களில் எப்படி பாஜக தன்னுடைய ரெப்ரசன்டேட்டா எப்படி ஆளுநர்களை வைத்து ஆட்சியை நகர்த்தி கொண்டிருக்கிறது, எது அதாவது ஒத்துழைக்காம இருக்குது. எல்லா விஷயத்திலையும் குடைத்தல் குடைச்சல் கொடுப்பது, எந்த ஒரு விஷயத்தையும் அந்த அரசு செய்ய முடியாத அளவுக்கு அவர்களை நெருக்கடி கொடுத்து கொண்டே இருப்பது, டார்ச்சர் பண்ணுவது, இது வந்து தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கு. நீங்க வந்து தெலுங்கானாவில் தமிழிசை அதைத்தான் செஞ்சாரு. கடைசியில சட்டமன்றத்திற்கு அவரை கூப்பிடாமலேயே சட்டமன்றத்தை துவக்குவது, வருடத்தின் முதல் சட்டமன்ற கூட்டு தொடர துவக்குவதுங்கிற புதிய இதெல்லாம் வந்து புதிய நடைமுறையெல்லாம் பண்ணாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க டார்ச்சர் பண்ணுவாங்க. ஆனால் அப்போ கூட தமிழ்நாட்டில் இந்த ஆளுநர் ஒவ்வொரு முறையும் கூப்பிடப்பட்டார். அவருக்கு வகுத்தளிக்கப்பட்ட உரைகளைத்தான் அவர் பா வாசிக்காம ஓடினாரே தவிர, ஆனால் உள்ளி உரிய மரியாதையை தமிழ்நாடு அரசு கொடுத்தது. இந்த ஆர் என் ரவி தயவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு வரை தேர்தல் வரை மாற்றி விடாதீர்கள். இவரால் நிறைய காரியமாக வேண்டியிருக்குது. இவர்தான் எங்களுடைய திமுகவின் கொள்கைகளை வீரியமாக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் சனாதனங்கிற பேர்ல எதையோ பேசிட்டு இருக்கிறாரு. ஆனால் மக்களிடம் எங்களுடைய கருத்துக்களை கொண்டு செல்வதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. நாங்க எங்களுடைய கருத்து என்ன, மக்களுடைய கொள்கை என்ன, சமூக நீதினா என்ன அப்படின்னு சொல்லுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார் இந்த ஆர் என் ரவி. அதனால இவரை மாற்றிராதீங்கன்னு சொல்லி யாரை வச்சு இந்த அரசை குடைச்சல் கொடுக்கலாம்னு நினைச்சாங்களோ அதையே திருப்பி பிடிச்சி, அந்த ஆயுதத்தையே திருப்பி பிடிச்சி அவங்களுக்கே சொருவி விட்ட ஒரு மாபெரும் ஆற்றல் மிக்க தலைவர் தான் மு க ஸ்டாலின் அவர்கள்.
என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா அவரே தான் தொடர்ந்து இருக்கணும். அவர் இருந்தால் தான் நமக்கு வேகம் வருது. நான் பல நேரங்கள் சொல்லியிருக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் அவர் தான் இருக்கணும். அப்பதான் அது நமக்கு வசதி. அவரே நமக்கு பெரிய பிரச்சாரத்தை நடத்தி.
அப்போ இந்த நிகழ்வுகளை எல்லாம் கோர்த்து பாருங்க, எவ்வளவு நெருக்கடிக்கு மத்தியில், நான் ஏற்கனவே நேற்று போட்ட வீடியோலையும் நம்ம அதான் சொன்னோம், மிக நெருக்கடிக்கு மத்தியில் படித்து வருகிற பிள்ளைகள் நல்ல மார்க் எடுக்கிற மாதிரி தான் பொருளாதாரத்துறையில் ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் வளர்ச்சியை இந்தியா முழுவதும் எந்த மாநிலமுமே அடையாத மாபெரும் வளர்ச்சியை தமிழ்நாடு அடை அடைஞ்சிருக்குது. அதே மாதிரி எந்த மாநிலமுமே அந்த சந்திக்காத அளவிற்கு மற்ற மாநிலங்கள்லாம் இருக்கிறாங்க, அதை விட கொடூரமான குடைச்சலை இந்த ஆர் என் ரவி கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. மற்ற மாநிலங்கள்லாம் இதே மாதிரி நிர்வாக சிக்கல்களை ஏற்படுத்துவார்கள். நீங்க பன்வாரிலால் புரோஹித் இருக்கும்போது இதே மாதிரி அவரே நாட்டாம பண்ணார் பல்வேறு இடங்களுக்கு. இந்த தமிழ்நாடு எப்படி இருக்குங்களாம் போய் வந்து பார்த்துட்டு அவர் அதாவது தன்னுடைய அதிகாரத்துக்கு மீறி செயல்பட முயற்சித்தார். அப்போது எதிர்கட்சியாக இருந்த திமுக பன்வாரிலால் புரோஹித்துக்கு எதிராக இயங்கியது, அவருக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியது. இது உங்களுடைய வேலை அல்ல என்று ஆளுநரின் வரையறையை வகுத்து கொடுத்தது. இதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதற்கு என்று கேட்ட அண்ணாவின் தத்துவங்களை அப்படியே ஃபாலோ பண்ண ஒரு கட்சி தான் திமுக. அது இன்னைக்கு ஆட்சியில் இருக்குது. இப்படி அத்துமீறி செய்கிற ஆளுநருக்கு பல்ல புடுங்குற வேலையை செஞ்சிருக்குது. இதன் மூலம் இன்னொரு விஷயத்தையும் நாம கவனிக்க வேண்டியிருக்கு. என்னன்னா, இந்த ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக பல்வேறு வழக்குகள் இருக்கு. இந்த வழக்குகளை எல்லாம் பெரும்பாலும் போட்டது தமிழ்நாடு தான். நீட்டை எதிர்த்து வழக்கு, இப்போ வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிராக வழக்கு போட்டிருக்குது. இப்படி சமூக நீதிக்கு எதிராக, மக்களின் உணர்வுகளுக்கு எதிராக இயங்கக்கூடிய பாஜகவுக்கு எதிராக பல்வேறு வழக்குகளை தமிழ்நாடு அரசு செய்திருக்கிறது. அதற்கு கிடைத்திருக்கிற முதல் வெற்றி, இந்த வெற்றி வந்து இது இதுக்கு மட்டும் கிடையாது. லீகலா என்ன சட்டமோ அதன்படி நாம நடந்து இந்த பாஜக என்கிற மிருக பலம் கொண்ட, இந்த மிருக பலம்ங்கிற வார்த்தையை நாம பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா நானூறு சீட்டுன்னு சொன்னாங்க, அதை ஜெயித்திருந்தால்தான் மிருக பலம். ஆனாலும் கூட நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு என்கிற ரெண்டு அடிமைகளை தன் கையில் வைத்துக் கொண்டு இந்த ஆட்சியை பழைய மாதிரியே போன முறை எந்த அளவிற்கு மூர்க்கமாக நடந்து கொண்டார்களோ அதற்கு சற்றும் குறையாமல் கூடுதலான வீரியத்தோடு தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆட்சிக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கையில் தொடுக்கப்பட்ட வழக்கில் முதல் வெற்றி. இனிமே அடுத்தடுத்த வெற்றிகளை தமிழ்நாடு அரசு பெறும். தமிழ்நாடு அரசு பெறுகிற அரசு தொடுக்கிற வெற்றி, அதனுடைய அந்த கேஸ் வெற்றி என்பது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இனிமே எந்த ஒரு ஆளுநராக இருந்தாலும் சரி அத்துமீறி செயல்பட முடியாது. இது ரொம்ப முக்கியமானது. நீங்க இது நாள் வரையிலும் இந்த பூனைக்கு யார் மணி கட்டுவது அப்படிங்கிற கேள்வி இருந்தது. இப்ப நாங்க கட்டி விடுறோம் பாருங்க அப்படின்னு ஒரு மசோதா அனுப்பப்படுகிறது அசம்பிளியில, அதாவது சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்படுகிறதுன்னு சொன்னா அதை வாங்கி, ஒருவேளை உங்களுக்கு டவுட் இருந்தா, நியாயமான காரணங்களுக்காக உங்களுக்கு சந்தேகம் வந்தால் ஏன் இது அப்படின்னு கேள்வி கேட்கலாம். அதுக்கான பதிலை சொல்லி திருப்பி அனுப்பிவிட்டால், மறுபடியும் நிறைவேற்றி அனுப்பிவிட்டால் சரிங்கன்னு சொல்லி அனுப்பி வைப்பதோ அல்லது ஒத்துக்கொண்டு அவருக்கு ஒப்புதல் வாங்கி கொடுப்பது மட்டும்தான் உங்க வேலை. இதற்கு மீறி நீங்கள் ஒன்றிலிருந்து மூன்று மாதங்களுக்கு மேல் உங்களுடைய கையிலேயே இந்த கோப்புகளை வைத்திருந்தால் மாநில அரசு உச்ச நீதிமன்றத்தை நாடி அவர்களுடைய ஒப்புதலோடு இதை இந்த மசோதாக்களை நிறைவேற்றலாம். இவ்வளவு காலம் தாமதிக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து போடப்பட்ட அதுக்கு முந்தைய மசோதாக்கள் எல்லாம் சேர்ந்து இருக்குது. ரம்மி, ஆன்லைன் ரம்மிக்கு எதிரான மசோதா இருக்குது. எல்லாவற்றையும் நீங்க இப்படி காத்து கிடக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை நீங்க உச்ச நீதிமன்றத்தை நாடி உடனடியாக தீர்த்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்கு. இதன் மூலமாக இந்த விஷப்பாம்பின் பல் பிடுங்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் செய்தி.